அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் பேச போகிற விஷயம் தொட்டில் குழந்தை திட்டம். அதை பற்றி தான் பேச போகிறேன். இதுக்கு திட்டம் கொண்டு வரப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு ஜெயலலிதா அம்மா கொண்டு வந்தாங்க. சரியா? இந்த திட்டத்தை பற்றி தான் நான் பேச போகிறேன். என்னோட மனசில் என்ன தோணுச்சு இந்த திட்டம் வந்தப்போ, எங்கள் அம்மா சொன்ன வார்த்தை எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. வயித்தெரிச்சலாக இருக்குது, இப்படி கூட அம்மா அப்பா பண்ணுவாங்களா அப்படின்னு. நான் பிறந்த ஊர் திண்டுக்கல். எங்கள் ஊர் பக்கம்லாம் நான் வந்து இந்த பெண் சிசு கொலையெல்லாம் கேள்விப்பட்டதே கிடையாது. அப்படி ஒரு சம்பவமே நான் கேள்விப்பட்டது கிடையாது. ஒரு சில இடங்கள் நடக்குது அப்படிலாம் சொல்லுவாங்கன்னா நான் நேரடியாக எதுவுமே அனுபவப்பட்டது கிடையாது. அப்போது எங்கள் அம்மா சொன்ன வார்த்தை, எப்படி இதெல்லாம் முடியுது அவங்களால அப்படின்னு. நான் அப்போது ஸ்கூல் போயிட்டுருக்கேன், ரொம்ப சின்ன பிள்ளை. ஆனாலும் எனக்கு அந்த முதல் முதல்ல அந்த குழந்தைய கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அந்த டிவியில் காமிச்சாங்க அவங்கள, அந்த அம்மா அப்பா. அவங்களுக்கு ஏற்கனவே ரெண்டு பொண்ணு இருக்குது, மூணாவது பொண்ணு பிறந்ததுனால அந்த குழந்தைய கொண்டு வந்து கவர்மெண்ட்டுக்கிட்ட கொடுக்குறாங்க. அது எனக்கு வந்து அந்த அந்த சம்பவம் ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. எங்கள் வீட்டில் நான் ஒரே பொண்ணு. எனக்கு குழந்த பிறந்த சமயத்தில், எனக்கு முதல் குழந்தை பிறந்து ஒரு ஒரு வயசு ஒன்றரை வயசு இருக்கிற டைமில் அந்த சம்பவம் ஞாபகத்துக்கு வருது. ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. எப்படின்னா, அது ஒரு மூணாவது பையன் பையனாக பிறந்துருந்துச்சுன்னா அவங்களால வளர்க்க முடியும். எப்படி நீங்கள் யோசித்து பாருங்கள். அது பொண்ணாக இருந்தால் மட்டும் அவங்களால வ என்னால் பார்த்துக்க முடியாது அப்படின்றாங்க. அதுக்கு காரணம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பெண் சிசு கொலை, பெண் குழந்தைகள் வந்து கருக்கலைப்பு செய்யப்பட்டதுக்கு காரணம் என்னென்னா, பெண்களுக்கு வந்து கல்யாணம் பண்ணுறப்போ நிறைய இந்த நகை பாத்திரம்லாம் கொடுக்கணும், அப்புறம் சீர்வரிசை சீர்வரிசை கூட பெருசாக கிடையாது, இந்த கல்யாணத்துக்காகிற செலவு அதுதான் வந்து பெரிய சுமையாக இருக்குது, அதனால் பிள்ளைங்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சில பகுதியெல்லாம் நினச்சிட்டு பிறந்த குழந்தையெல்லாம் கொன்றுருக்காங்க. சரிங்களா? அதுக்கு மூல காரணம் வந்து பணம் தான். அப்போ அரசாங்கம் வந்து ஒரு மூணாவது குழந்தை பிறந்துச்சுன்னா, பொண்ணாக பிறந்துச்சுன்னா ஒரு உதவி பண்ணலாம். இல்லை நீங்கள் வந்து வரதட்சணையை தடுக்கிறதுக்கு ஏதாவது முயற்சி பண்ணலாம். அதுவும் பண்ணலை. ஸ்ட்ரெயிட்டாக குழந்தைங்க எங்ககிட்ட கொடுங்க, நாங்கள் வளர்த்துக்குறோம் அப்படின்னா, இது எவ்வளோ பெரிய, இது வந்து இப்போ ஒரு அம்மாவுக்கு எதிரான ஒரு திட்டம்னு நினைக்கிறேன். ஒரு பத்து மாதம் சுமந்து பெற்றுக்கிற ஒரு அம்மாவுக்கு எதிரான திட்டம். இப்போ எந்த அம்மா வந்து தன்னோட குழந்தைய விட்டு பிரியணும்னு ஆசைப்படுவா? எத்தனையோ பிள்ளைங்க வந்து ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறாங்க. அந்த பிரிவை யோசித்து பாருங்கள். இப்போ நமக்கெல்லாம் நான்லாம் ஹாஸ்டலில் போய் தங்கி இருந்திருக்கேன். அந்த பிரிவு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஒரு பெத்த குழந்தை அப்படியே பிறந்து ஒரு வாரம் பத்து நாள் ஆன குழந்தைய கொண்டு வந்து அப்படியே கொடுக்குறாங்களே, அது எப்படி அந்த அம்மாவுக்கு அவ்வளோ முடிஞ்சுது, எப்படி முடியுது அவங்களால? அப்போ அது அந்த குழந்தையோட அப்பாவோட பங்கு தான் அதிகமாக இருக்குதுன்னு எனக்கு தோணுது. அந்த குடும்பமே கூட குடு குடுன்னு சொல்லலாம். ஆனால் ஒரு அம்மா வந்து ஒரு அம்மாவுக்கே தன்னோட முடிவில் தனக்கு பங்கு இல்லைன்னா அப்புறம் அந்த மனுஷி வந்து ஒரு அம்மாவாக இருக்கிறதுல அர்த்தமே கிடையாது. இப்போ இது ஏன் குழந்தை, நான் ஏன் கொடுக்கணும், ஏன் அந்த அம்மா சண்டை போடல? இப்போ கணவர் கொடுக்க சொல்கிறாரு, இல்லை நம்மளால் வளர்க்க முடியாது, கவர்மெண்ட்டை கொடுத்துர்லான்னு. நானாக அந்த என்ன தெரியுமா சொல்லுவேன், நீ வீட்டை விட்டு போயிடு, உனக்கு போடுற சாப்பாட்டை அந்த பிள்ளைக்கு நான் போட்டுருவேன்னு சொல்லுவேன். எப்படி நீங்கள் சொல்லுங்கள்? இந்த இந்த ரெண்டு ரெண்டு பொம்பளை பிள்ளையை பெற்ற ஒரு அம்மா எப்படி மூணாவது குழந்தைய கொண்டு வந்து அங்கே கொடுக்குறாங்க? எப்படி அவங்களுக்கு அந்த மனநிலை வருது? எப்படி அது சாத்தியமாகுது? ஒரு ஒரு அம்மாவோட மனநிலை எப்படி அதை செய்ய முடியுதுன்னு தான் நான் கேட்குறேன். இப்போ வந்து ஒரு குழந்தை தொட்டி புது இடத்துல எங்கேயாவது விட்டுட்டு போகிறது, அதுக்கும் கவர்மெண்ட்டுக்கிட்ட கொடுக்குறதுக்கு என்ன வித்தியாசம் இருக்குது? எனக்கு வேணாம் அப்படின்றதானே அதோட கருத்து. எனக்கு வேணாம், நான் நான் பார்த்துக்க விரும்பலை. குழந்தைய வந்து கவர்மெண்ட்டை கொடுக்குறதோ இல்லை எங்கேயோ தூக்கி போட்டு போகிறதோ இல்லை என்ன வித்தியாசம் இருக்குது? எல்லாம் ஒன்று தான். எனக்கு இந்த பொறுப்பை நான் எடுத்துக்க விரும்பலை, எனக்கு வேணாம் அந்த குழந்தை. அது அப்படியே கவர்மெண்ட்டை கொடுக்குறதுக்கு பதிலாக அது பிறக்கிறதுக்கு முன்னாடியே இது வேணான்னு விட்டுறலாம்ல. அது முகத்தை பார்க்க தேவையில்லை, அதை பற்றி நம்ம யோசிக்க போகிறதில்ல, அது இந்நேரம் எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்குமோ அந்த கற்பனையெல்லாம் நமக்கு தேவையில்லை. இல்லை, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. எனக்கு குழந்தை பிறந்து நான் பால் கொடுக்குறப்போ எனக்கு எதேச்சியாக அந்த ஞாபகம் வந்தது. அப்போது எனக்கு பேசுகிறதுக்கெல்லாம் யாரும் இல்லை. அதை அப்படியே யோசித்து வச்ச விஷயத்த நான் இப்போ வீடியோவில் பேசிக்கிட்டு இருக்கேன். இப்போது பிறந்து ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகுது ஒரு குழந்தை. அந்த எத்தனையோ பேர் கொடுத்துருக்காங்க. திண்டுக்கல், தேனி, மதுரை உட்பட எல் நிறைய மாவட்டத்தில் கொடுத்துருக்காங்க. மதுரைக்காரங்களாம் பாசக்காரங்கன்னு இனிமேல் சொல்லக்கூடாது எந்த சினிமாவிலையும். எல்லாரையும் போல் அவங்களும் மனுஷங்க தான். உங்களுக்கு என்ன ஸ்பெஷலாக பாசம் இருக்குது? என்ன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் குழந்தைய தூக்கிட்டு வந்து கவர்மெண்ட்டை கொடுத்துருக்கீங்க, அப்போல்லாம் பாசம் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மட்டும் உங்களுக்கு பாசம் வந்துருச்சா? நானும் மதுரை தான், அதனால தான் சொல்கிறேன். நான் வேற ஒரு மாவட்டத்தை நான் சொல்லவே மாட்டேன். இல்லை, பிறக்கிறதுக்கு முன்னாடியே க தடுத்து நிறுத்தியிருக்கலாம்ல. பிறந்ததுக்கப்புறம் அந்த பிள்ளைய வந்து கையால் எடுத்து இன்னொரு இடத்துல கொடுக்குறப்போ எப்படி இருந்திருக்கும்? ஒரு பெத்த தாய்க்கு எப்படி இருந்திருக்கும்? நான் நான் என்ன யோசிக்கிறேன், என்னால் வந்து அதை தாங்கிக்கவே முடியல. நான் வந்து குழந்தைக்கு பால் கொடுத்துக்கிட்டு இருக்கப்ப நான் யோசிக்கிறேன். அப்போ தான் எனக்கு இந்த ஞாபகம், ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. அந்த அம்மாவுக்கு வந்து அது மூணாவது குழந்தையா இருந்தாலும் சரி, நாலாவது குழந்தையா இருந்தாலும் சரி, பால் சுரக்கும்ல. அந்த சுரக்கிறப்ப எப்படி இருக்கும்? ஒரு அம்மாவுக்கு பால் சுரக்குது. இப்போ நீங்கள் ஒரு ஒரு சுச்சுவேஷன் சொல்கிறேன், யோசித்து பாருங்கள். ராத்திரி பன்னெண்டு மணி ஆகுது. பகலில் கூட மைண்டு வேறு வேறு எதையாவது யோசிக்கும். ராத்திரியில் ரொம்ப நேரம் கழித்து அப்படியே அமைதியாக இருக்கிறப்போ ஒரு அம்மாவுக்கு பால் சுரக்குது, சரியா? ஒவ்வொரு குழந்தையும் மூணு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி பால் குடிக்கும். அந்த பால் சுரந்தவொடனே அவங்களுக்கு அந்த ஃபீல் வரும், பால் சுரக்கிறது.
அப்போது அதே பன்னெண்டு மணிக்கு அந்த குழந்த தொட்டில் குழந்தை திட்டத்தில் போய் அங்கே படுத்துருக்கு. அது அழுவுதுன்னு வச்சுக்கோங்க. இந்த அம்மாவுக்கு பால் சுரக்குது, அந்த குழந்தை அழுவுது பாலுக்காக. இது எவ்வளோ தூரம்? இது இந்த தூரன்றது யாரால் உருவாக்கப்பட்டது? இந்த அம் இந்த பால் சுரக்கிற அந்த அம்மாவோட மார்புக்கும் வயிறு பசிக்கிற அந்த குழந்தையோட வாய்க்கும் இவ்வளோ தூரத்தை உருவாக்குனது யார்? இது இது எப்படி சாத்தியமாகும்? ஒரு அம்மா அப்பா ரெண்டு பேருமே உயிரோடு இல்லை அப்படின்னா ஒரு குழந்தை வந்து அங்கே போகுது, அதை கவர்மெண்ட் பார்த்துக்குதுன்னா அதில் ஒரு நியாயம் இருக்குது. ஒரு இடத்துல அம்மா அப்பா இருக்காங்க, குழந்தை ஒரு இடத்துல இருக்குது. புறக்கணிக்கப்படுது இல்லையா? அம்மா அப்பாவால் புறக்கணிக்கப்படுது. அந்த அந்த ராத்திரி அந்த அம்மாவுக்கு எப்படி இருந்திருக்கும்? இது போல் எத்தனை ராத்திரி அவள் அழுதுருப்பா? நம்ம மக்கள் வந்து வேற ஒரு குழந்தை பிறந்து அது இறந்து போச்சுன்னா அதுக்கு ஒப்பாரியாக வைக்கிறது. அது இறந்து போச்சு அவ்வளோதான், அதுக்கெல்லாம் போய் அழுவ வேண்டியதில்லை. உயிர் குழந்தை உயிரோடு இருக்கிறப்பவே அங்கே போயிட்டு அம்மாவை பிரிஞ்சு அப்பாவை பிரிஞ்சு கூட பிறந்த தனக்கு பி முன்னாடி பிறந்த ரெண்டு பிள்ளைங்களையும் பிரிஞ்சு போய் ஒரு இடத்துல கிடக்குதே, அது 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 ஒரு பொருள் கிடையாது, அது ஒரு மனுஷி, அதில் உயிர் இருக்குல்ல. நான் நினச்சேன் இந்த திட்டம்லாம் ஒரு பெண்ணால் கொண்டு வந்திருக்க முடியவே முடியாது, யாரோ ஒரு ஆண் தான் அதை செஞ்சுருக்காங்கன்னு நினச்சேன். கரெக்டாக ஒரு ஆண் தான் அதை வடிவமைச்சிருக்கிறார். குழந்தை இப்படி வாங்குகிறோம், இப்படி பாதுகாக்கிறோம் அப்படின்னு. அவ அவரோட அவர் பாவம், அவர் வாழ்க்கை வேறு மாதிரி கஷ்டத்தில் போச்சு. என்னால் நம்பவே முடியல. அந்த குழந்தை பிறந்த அம்மா எப்படி அந்த பாலை நிறுத்தினாங்க? ஒவ்வொரு நாளும் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க. அதாவது பிரியறது, இறப்பை விட பிரியறது ரொம்ப மோசமா இல்லையா? பிரியறது மோசமா இல்லையா? ஒரு குழந்தைய தூக்கி கொடுத்துட்டு எப்படி ஒரு நல்ல சோறு ஒரு நல்ல குழம்பு வச்சு சாப்பிட முடியுது? எப்படி சாத்தியமாகுது? ஒரு ஒரு பலகாரம் சுடுறோம் நம்ம வீடுகளே பார்த்திங்கன்னா, ஒரு எங்கள் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு வடை சுட்டால் கூட தெரிஞ்சவங்களுக்கு போய் நாங்கள் வடை கொடுத்துட்டு வருவோம். வடையவே ஒரு பெரிய பலகாரம் மாதிரி நினச்சி நான் சின்ன பிள்ளையா இருக்கப்போலாம் எங்களுக்கு தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க வீட்டில் போய் வடையை கொடுத்துட்டு வருவோம். அந்த ஒரு தின்பண்டத்தை கூட நம்ம எப்படி சந்தோஷமாக சாப்பிட்றது? அது கண்ணுக்கு தெரியாதா? அந்த ஏற்கனவே ரெண்டு பிள்ளைங்க இருக்குது, மூணாவது பிள்ளை அந்த மிஸ் ஆகிறது அந்த அம்மாவுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். இதுக்கு ஒரு ஆளுக்கு ஒரு தின்பண்டம், இதுக்கு ஒரு தின்பண்டம் கொடுக்க போகிறோம், அவ்வளோதானே. அதாவது ஆங்கில அறிவு அதிகமாக, அது ஆங்கிலத்தில் நல்லா பேச எழுத படிக்க தெரிஞ்சால் அதை அறிவுன்னு நினச்சிக்க கூடாது. அது ஒரு ஒரு மொழியை கற்றுக்குறீங்க, அவ்வளோதான். அது வந்து அறிவாகாது. ஜெயலலிதா அம்மா ஷூட்டிங் ஸ்பாட்டில் எப்போ பார்த்தாலும் இங்கிலீஷ் புக்கே படிச்சுட்டு இருப்பாங்களாம். இங்கிலீஷ் புக்கு படிக்கிறவங்களாம் அறிவாளியா? இப்போ எனக்கு இங்கிலீஷ் நாலேஜ் இல்லை, அப்போ நான் முட்டாளா? நான் முட்டாளா? எனக்கு ஒன்றுமே தெரியாதா? உலகத்தில் இங்கிலீஷ்னு ஒரு லாங்குவேஜ் இருக்கிறதே தெரியாமல் எவ்வளோ பேர் இருக்காங்க. அவங்களாம் என்ன முட்டாளுகளா? ஒரு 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 அம்மாவுடைய ஃபீலிங்ஸ் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் கூட இமேஜின் பண்ணியே பார்க்க தெரியல அந்த அம்மாவுக்கு. அவங்க பாட்டுக்கு ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறாங்க. எவ எவ்வளோ தைரியம், எத்தனை பேர் இப்படி கொண்டு வந்து குழந்தைய கொடுத்துருக்கீங்க? அந்த ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒரு மனசு இருக்கு இல்லையா? நம்ம அம்மா அப்பா எப்படி இருப்பாங்களோ, நம்ம கூட பிறந்தவங்க எப்படி இருப்பாங்களோ, அவங்களாம் இப்போ என்ன செஞ்சு என்ன செஞ்சிட்டு இருப்பாங்க? அது அது ஒரு விதமான மன உளைச்சல் இருக்கிற ஒரு ஜெயில் மாதிரி இருக்காது அந்த காப்பகம். இல்லை, எனக்கு ரொம்ப மனசு சில சமயம், அதாவது எனக்கு இதே ஒரு பழக்கமாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படியே ரொம்ப மனசு கஷ்டமாச்சுன்னா அப்படியே நான் அழுதுகிட்டே தூங்கிடுவேன். அவ்வளோ கஷ்டமாக இருந்தது அது எனக்கு. அந்த என்னோட முதல் குழந்தைக்கு பால் கொடுக்குறப்பெல்லாம் எனக்கு அந்த ஞாபகத்துக்கு வரும். எப்படி அந்த அம்மா அந்த பாலை வந்து பால் கொடுக்குற ஞாபகம் வர்றப்பெல்லாம் அந்த குழந்தை ஞாபகம் வருமே. அதான் டெலிபதின்னு சொல்லுவோம் இல்லையா? இப்போ நான் ஒருத்தர் நினைக்கிறேன்னா அவங்களுக்கு என் ஞாபகம் வரும். அதாவது ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தருக்கு முன்ன பின்ன ஞாபகத்துக்கு வரும். இப்போ நான் தான் நினைக்கிறேன்னா அவங்க எனக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன நினச்சிருப்பாங்க, இல்லை நான் முன்னாடியே பின்னாடியே நினச்சிருப்பேன். இப்போ அந்த குழந்தைய வந்து அந்த அம்மா நினச்சிருக்க மாட்டாங்களா? ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதாவது ஒரு பெண் வந்து வயிற்று பத்து மாதம் சுமந்து அதோட ரிசல்ட்டு பொண்ணுன்னு வந்தவொடனே எனக்கு அந்த குழந்தை பிடிக்கலன்னா அந்த பத்து மாசமா அந்த பெண்ணுக்கு அந்த குழந்தை மேலே பாசமே இல்லையா? உண்மையிலே இந்த மாதிரி குழந்தைய கொடுத்தவங்க யார்கிட்டயாவது போய் பேட்டி எடுத்து பாருங்க, எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. யாரை சொல்லி நீங்கள் குழந்தைய கொடுத்தீங்கன்னு கேளுங்க உங்ககிட்ட. நம்மளால் வளர்க்க முடியாது, நம்மளால் சீர் செய்ய முடியாது, நம்மளால் கல் கல்யாணம் பண்ணி வைக்க முடியாதுன்னு அவங்க வீட்டுக்காரர் சொன்னாரா, இல்லை மாமனார் மாமியார் சொன்னாங்களா? ஒரு பெண்ணுக்கு வந்து தான் பிள்ளைய நானே தானே வச்சு வளர்க்குறதுக்கான ஒரு சுதந்திரமும் உரிமையும் இல்லைன்னா அப்புறம் எதுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வந்து சுதந்திரம் வாங்குனீங்க? அந்த சுதந்திரம்லாம் என்னத்துக்கு? நம்ம என்ன நம்மளோட சடங்குகள்லேருந்தே சுதந்திரம் வாங்கலை. இப்போ லேட்டஸ்ட்டாக நான் பார்க்குறேன். எனக்கு அது பார்த்தோன்னே தான் அதை பேசணும்னு தோணுச்சு. தாய்மாமன் வந்து இவ்வளோ சீர் செஞ்சார், ஒரு கல்யாணத்தில் வந்து மாலையவே தங்கத்தில் போட்டாங்களாம். ஆமாம், உங்களையெல்லாம் வந்து வரலாற்றில் எழுதி வைப்பாங்க. கல்யாணத்துக்கு போட்ட மாலை அந்த ஏதோ ஒரு நடிகரோட பேத்தி, அவர் பேர் என்னமோ ஒரு பேர், வேலாராமமூர்த்தி, மாலையவே தங்கத்தில் செஞ்சு போட்டாங்களாம்.
இது இதெல்லாம் என்ன ஒரு இது இது என்ன ஒரு பெரிய அதிசயமா? இல்லை, நீங்கள் இது இது வந்து உங்களுக்கு அதிசயமாக கூட இருக்கலாம். அதே பகுதிகளில் அதே இந்த தே மதுரை பக்கம் எத்தனை பிள்ளைங்களுக்கு வந்து கல்யாணம் பண்ண வைக்க பண்ண முடியாது, எதுக்கு நம்மளால் வளர்க்க முடியாது, கல்யாணம் பண்ணி வைக்க முடியாது, சீர் செய்ய முடியாதுன்னு பெண் குழந்தைகளை பிறந்ததுக்கப்புறம் பொண்ணுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் கொன்றுருக்காங்க. இப்போ காசு வந்தவொடனே தலை விரிச்சு ஆடுது. அவன் பெருமை தாங்க முடியல. தாய் மாமன் இவ்வளோ சீர் கொடுத்தாருன்னு பெருமையாக இங்கே செய்தியில் போடுறீங்களே, இத் இதெல்லாம் நடந்ததுனால தானே பெண்கள் பெண் குழந்தைகள் கொல்லப்பட்டாங்க. இப்போ பொண்ணு கிடைக்காம லோலோன்னு அலைஞ்சிட்டு இருக்கிறது எதனால? இப்போ பொண்ணுன்றது ஒரு சீப்போ ஒரு பையன் உயர்ந்தது அப்படிலாம் கிடையாது. என்னை பொறுத்தவரை நீங்கள் பொண்ணு வேணும். இப்போ சில ஆஸ்திரேலிய குடும்பங்களை பார்த்தீங்கன்னா பையன் வேணும்னு ரெண்டு மூணு குழந்தை பெற்றுக்குவாங்க. சிலர் பொண்ணு வேணும்னு ரெண்டு மூணு பையனாக பெற்றுக்கிட்டு இருப்பாங்க. அது வந்து விருப்பம்தான், விருப்பம்தான். என்னை பொறுத்தவரை எது இப்போ உயர்ந்த ஜெண்டர், இது உயர்ந்த பாலினம், இது தாழ்ந்ததுன்னு நான் எனக்கு எதுவும் கிடையாது. ரெண்டுமே ரெண்டு பிள்ளைங்களுமே வளர்க்குறது கஷ்டம் தான். எனக்கு ரெண்டுமே இருக்குது. நான் உயர்ந்தது தாழ்ந்தது சொல்லலை. ஆனால் ஒரு பிள்ளையை பார்த்தா மட்டும் செலவு, ஒரு பிள்ளையை பார்த்தா செலவு இல்லை. அந்த செலவுன்ற விஷயத்துக்கே நம்ம ஏன் போகணும்னு நினைக்கிறேன். நான் நான் வந்து வரதட்சணை கொடுக்க மாட்டேன், என்னால் வந்து இவ்வளோ செலவு பண்ணி கல்யாணம் பண்ணி வைக்க முடியாது அப்படின்னு சொல்கிறது கௌரவ குறைச்சலாக இருக்குன்னு சொல்லிட்டு, கௌரவ குறைச்சல், மானம் போகுதான், கௌரவம் போகுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தான் பெத்த பிள்ளைய, அது ஒன்று ரெண்டு மாதம் கிடையாது, பத்து மாதம் சுமந்த பிள்ளைய கொலை பண்ணணும்னு தோணுதுன்னா அது எவ்வளோ மோசமான மானம், எவ்வளோ மோசமான கௌரவம், எவ்வளோ மோசமான கௌரவம். இல்லை என்னால் நான் நானாக தான் சொல்லிடுவேன், என்னால் அப்படி அவ்வளோ செலவு பண்ண முடியாது. நான் நான் ரெண்டே ரெண்டு விஷயத்த சொல்லுவேன். என் பிள்ளைங்களுக்கு நல்ல மனசு இருக்குது, அதாவது நல்ல குணம் இருக்குது, நல்ல அறிவு இருக்குது, வேணுன்னா கல்யாணம் பண்ணிக்கோ, இல்லாட்டி போயிட்டே இரு. இது இது வந்து ஒரு காலகட்டத்தில் இப்படி இருந்துச்சு. நான் அப்படி தாங்க சொல்லுவேன், எப்போவுமே அப்படி தான் சொல்லுவேன். நான் சின்ன வயசாக இருக்கிறப்போ, நான் வந்து ஒரு ஆறு ஏழு வயசாக இருக்கிறப்பெல்லாம் நான் பெரியவங்க பேசுகிறதெல்லாம் கவனிச்சிருக்கேன். கொஞ்சம் டைம் ஆச்சு, பரவாயில்ல, நான் பார்த்துருக்கேன். அதாவது எவ்வளோ நகை போடுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாலே பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. அதாவது சொந்தம் அல்லாத குடும்பத்தில் கொடுக்க மாட்டாங்க. அதாவது தெரிஞ்சவங்க சொல்லணும், இவங்களோட சொந்தக்காரங்க சொந்தக்காரங்க சொன்னால் தான் பொண்ணு கொடுப்பாங்க. அந்த ஊரில் யாராவது எங்களுக்கு தெரிஞ்ச குடும்பம் நல்ல குடும்பம்னு சொன்னால் தான் பொண்ணு கொடுப்பாங்க. என்ன நகை எவ்வளோ நகை போடுறீங்கன்னு கேட்டால் பொண்ணு கொடுக்க மாட்டாங்க ஃபஸ்ட்டு. கொஞ்ச நாள் கழிச்சு என்னாச்சு தெரியுமா, இந்த பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கு மாப்பிள்ளை பிடிச்சிருக்கு.
அப்போ என்ன பண்ணாங்க தெரியுமா? இது இதே வாய் தான் எப்படி போயிடுச்சுன்னா, அவங்க அவங்க கேட்குறாங்க மாப்பிள்ளை வீட்டில் எவ்வளோ நகை போடுறீங்கன்னு கேட்குறாங்க. அப்போ என்ன தெரியுமா சொன்னாங்க இந்த பொண்ணு வீட்டுக்காரங்க? நான் பார்த்துருக்கேன் கண்ணார. அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க? பரவாயில்ல, அவங்க வந்து ஸ்ட்ரெயிட்டாக கேட்டுட்டாங்க, வெளிப்படையாக பே பேசிட்டாங்க, பரவாயில்ல. அப்போ வந்து அஞ்சு பவுனே பெரிய இப்போ நகை. கிராமத்துல எல்லாம் அஞ்சு பவுனுங்கிறது பெரிய காசு. மூணு பவுன் அஞ்சு பவுனே பெரிய காசு. அப்போல்லாம் கம்பம் சோளம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்த காலம், அதை நான் சொல்கிறேன். நான் சின்ன பிள்ளை இருந்தப்போலாம் நல்லா விளைஞ்சுது. அடுத்து இந்த அம்மா அப்பா வந்து என்ன பண்ணாங்க தெரியுமா? இந்த அஞ்சு பவுனு ரெண்டு பவுனு மூணு அதிகபட்சமாக எனக்கு தெரிஞ்சு அஞ்சு பவுனு போடுவாங்க கிராமத்தில், ரெண்டு மூணு பிள்ளைங்க இருந்ததுன்னா. அடுத்து பத்து பவுன் இருபது பவுன் முப்பது பவுன் நாற்பது பவுன் ஐம்பது பவுன் அப்படின்னு கூட கூட இந்த அம்மா அப்பா என்ன தெரியுமா பண்ணுறாங்க? இப்போ நகை வந்து எவ்வளோ போடுறீங்கன்னு மாப்பிள்ளை வீட்டில் கேட்கறதுக்கு முன்னாடி முன்னாடியே இவங்க சொல்கிறாங்க. கல்யாணம் தரகர்கிட்ட வந்துட்ட உடனே என்ன ஆச்சு தெரியுமா? என்கிட்ட ஐம்பது பவுன் இருக்குது, இந்த பவுனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு மாப்பிள்ளை பாரு. அப்போது வந்து அவங்க இந்த பவுனுக்கு அதான் அவங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, இந்த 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 விலைக்கு இவ்வளோ நகை அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. சொசைட்டியில் ஃபிக்ஸ் பண்ண உடனே என்கிட்ட ஐம்பது பவுன் இருக்குது, இந்த நகைக்கு ஏற்ற மாதிரி ஒரு மாப்பிள்ளை பாரு, கவர்மெண்ட் வேலையில் இருக்கணும். இன்னும் கா அந்த நகை கூட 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 இன்ஜினியர் வேணும். டாக்டருங்கிறது எங்கள் எங்கள் கிராமத்து பக்கம்லாம் ரொம்ப அதிசயம், அதை அதை விட்டுருங்க. அப்போ வந்து ஐம்பது அறுபது பவுன் போக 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 இன்ஜினியர் வேணும், இந்த வேலை செய்கிறவர் வேணும், பேங்க் வேலை செய்கிறவர் வேணும், இப்படின்னு ரேஞ்சு போய்கிட்டு இருக்கு. என்கிட்ட இவ்வளோ நகை இருக்குங்க. இப்போ எப்படி தெரியுமா இருக்குது? என்கிட்ட இவ்வளோ நகை இருக்குது, இதுக்கேற்ற மாதிரி மாப்பிள்ளை வந்தால் தான் நான் கல்யாணம் கொடுப்பேன். இப்போ இன்னமும் பொண்ணு வீட்டுக்காரங்களுடைய கை ஓங்குறதுனால ஒரு சொந்த வீடு இருக்கணும், அது இருக்கணும், இது இருக்கணும்னு அப்படி போய்கிட்டே இருக்குது. இப்போவும் நான் சொல்கிறேன், செய்திகளையும் நான் பார்க்குறேன், நான் கேள்விப்பட்ட விஷயத்தையும் சொல்கிறேன். இப்போவும் பெண் குழந்தைன்னு தெரிஞ்சு கருக்கலைப்பு செய்கிறது நடக்குது. எனக்கு தெரிஞ்சவங்களாம் சொல்லியிருக்காங்க, பெண் குழந்தைன்னு தெரிஞ்சு ரொம்ப ரகசியமாக போய் கருக்கலைப்பு செய்கிறது இப்போவும் நடக்குது. இன்னும் எதிர்காலத்தில் பொண்ணு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, வேறு மாநிலம் வேறு நாடு இப்படி தான் போய் கல்யாணம் பண்ணிட்டு வரணும். வேறு வழி இல்லை, எப்படியாவது கல்யாணம் பண்ணணும் இல்லை. இந்த இவ்வளோ கஷ்டத்தில் இருக்குது பெண் குழந்தைகளுடைய பிறப்பு சதவீதம் கம்மியாக இருக்குன்னு. இப்போ நான் திரும்பவும் வரேன், தொட்டில் குழந்தை திட்டம் வந்ததில்லை, அதனால இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுனா இப்போ ஒரு முப்பத்தி மூணு வருஷம் ஆகுது. அந்த திட்டத்தில் போயிட்டு வளர்க்கப்பட்ட பிள்ளைங்களை யாராவது இல்லை அவர்களுக்கு அது போல் குழந்தைகள் கொடுத்த யாரையாவது நீங்கள் பேட்டி எடுத்து சேனலில் போடுங்க. இந்த நீயா நானாவையே நம்பி ஒரு சேனல் உட்காந்துருக்கு, மெர்க்குரின்னு ஒரு சேனல், அவங்கெல்லாம் போய் பாருங்கள். ஏதாவது போடு போடுங்களேன், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். உண்மையிலே அந்த குழந்தைய கொடுக்கறதுக்கு அந்த பெண்ணுக்கு எப்படி மனசு செஞ்சதுன்னு எனக்கு வந்து வந்ததுன்னு எனக்கு தெரியணும். யார் கொடுக்க சொன்னாங்க, அந்த திட்டத்தினால லாபமா நட்டமா அப்படின்னு தெரியணும்.
இல்லை, என்னை என்னை வந்து சின்ன வயசில் ரொம்ப பாதித்த ஒரு திட்டம் அது. அந்த டைம்லலாம் வந்து இலவச பஸ் பாஸ்லாம் கொடுத்தாங்க, கலைஞர் கொடுத்தாரு. அதெல்லாம் வந்தப்போ இந்த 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 குழந்தைங்கள் சம்மந்தப்பட்ட இந்த திட்டம் வந்து எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. என்னால் மறக்கவே முடியல. ஆனால் எங்கள் ஊர்லேருந்துலாம் யாரும் கொடுக்கல, எங்கள் பகுதியிலேருந்து கொடுத்துருக்காங்க. திண்டுக்கல், மதுரை, தேனி, அப்புறம் தருமபுரி, விக்கிபீடியாவில் போட்டிருந்தது. ஆனால் பல மாவட்டங்கள்லேருந்து கொடுத்துருக்காங்க. அந்த குழந்தைங்களோட நிலைமை என்ன ஆச்சுன்னு தெரியல, அவர்களோட மனசு எப்படி இருக்குது? கவர்மெண்ட்டு இவ்வளோ செலவு பண்ணுறதுக்கு நேரடியாகவே அந்த பிள்ளைங்க பிள்ளைங்களோட அம்மா அப்பா காசு கொடுத்துர்லாமே. அப்போது இது வந்து கல்யாணத்துக்கு முடியல, சீர்வரிசை செய்ய முடியல, என்னால் வளர்க்க முடியாது, பையனாக இருந்தால் சாப்பாடு போட முடியுமா? என்ன பிரச்சனை? என்ன தான் பிரச்சனை? இதெல்லாம் கொடுக்கணும்னு கட்டாயமே கிடையாது. இப்போ பாருங்கள், பொண்ணு கிடைச்சா போதுன்ற நிலமையில இருக்காங்க. அப்போது இப்போ பெண்களுடைய எண்ணிக்கை கம்மியாக இருக்குது, அப்படி தானே? இந்த சீ சீர்வரிசையே கொடுக்க முடியாத இடத்துலையும் பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது. எவ்வளோ பொருளை வச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கிற இடத்துலையும் கல்யாணம் நடக்க மாட்டேங்குது. என்ன ம ம- மனுஷங்க ம மனசில் என்ன இருக்குன்னு தெரிய மாட்டேங்குது. ரொம்ப எனக்கு நான் ரொம்ப ரொம்ப மன உளைச்சலாக இருக்குது. வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம், சரியா? இன்னொரு வீடியோ நீங்கள் பேசலான் இருக்கேன், அது இடையில ஞாபகத்துக்கு வந்துகிட்டே இருக்கு. சரி, நன்றி, வணக்கம்.